அவரோட பணி என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருது. ஸோ குளம் சுப்பிரமணியம், திரு குளம் சுப்பிரமணியம் சாரை நான் மேடைக்கு அழைக்கிறேன். சாரை பற்றி சொல்கிறதா இருந்ததுன்னா 300ன்றது இங்கே நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க. சொன்ன மாதிரி 300க்கு மேற்பட்ட நிறைய குளங்களை அவர் தூர்வாரி இருக்காரு. அண்ட் நிறைய அந்த குளம் தூர்வார பணியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜேசிபிஸ், இந்த மாதிரி பொக்லைன்ஸ் இதெல்லாம் நிறையா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ், இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒருங்கிணைத்து அவர் இந்த பணியில் வந்து ஈடுபடுத்தியிருக்காரு. சார் பார்த்தீங்கன்னா right now he is also a trustee and treasurer in Exnora water பாடிஸில். He is also a trustee and treasurer. So I call upon you for this.
இனிய மாலை வணக்கம். இது வந்து நம்ம ஒரு அருமையான ஒரு சின்ன கேதரிங். அதில் வந்து நம்ம நீர் மேலாண்மை சம்மந்தமாக பேசுறதுக்காக வேண்டி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய சிவகிருஷ்ணாவும் அன்னைக்கும் நான் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு வந்து ஒரு நீர்மறை மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, மழைமறை மாவட்டம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து அதாவது மலைமறை மாவட்டம்னு பார்த்தா ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா மாதிரி நமக்கு வந்து ஜீவநதிகள் இங்கே வந்து ரொம்ப கம்மி தமிழ்நாட்டில். மற்ற இடங்களில் நிறைய ஜீவநதிகள் இருக்குது, தமிழ்நாட்டில் கம்மி. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஜீவநதி வந்து தாமிரபரணி, பாபநாசத்தில் உற்பத்தி ஆகி அது கடலில் கலக்குது. பட்டு வந்து அப்போது நம்ம வந்து தண்ணி பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டால், அது நிச்சயமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 200 டிஎம்சி தண்ணிக்கு மேலே தமிழ்நாட்டுக்கு வந்து அண்டை மாநிலத்திலேருந்து வந்துட்டு இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மழை பொழிவு வந்து ஒருபோதும் கம்மியாக இருந்தது கிடையாது. இங்கே வந்து நீர் பற்றாக்குறை இல்லை. இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டாக்கா வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மையில் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் ஒரு குறைபாடு இருக்குது. இப்போ வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது இங்கே எல்லாருக்கும் தெரியும். எப்படி வந்து ஏரிகளை மூடினாங்க, ஏன் ஏரியில் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டது, இது வந்து ஒரு அர்பனைசேஷனுடைய ஒரு மறுபக்கம். இது யாரும் விரும்பி வந்து கூவத்தில் போய் குடியிருக்கிறது இல்லை. கூவத்தில் குடியிருக்கான்னு கேட்டால் அதனுடைய அந்த அர்பன் போலீஸ் சொல்லுவாங்க. அங்கே பெரிய விவசாயம் இருந்திருப்பாங்க, இல்லை ஆடு மாடு வச்சுருப்பாங்க. பட் சென்னையில் வந்து வாழ வழி இல்லாமல் இங்கே பாச்சிம ஆகணும்னு ஏதோ ஒரு ஆத்தங்கரை ஓரமாகவோ அல்லது வந்து ஒரு ஏரியிலையோ ஒரு குடிசை போட்டுட்டு வாழ்ந்து அவங்க வாழ்க்கையை தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம இந்த ஏரிகளெல்லாம் எப்படி காப்பாற்றுறது? ஸோ பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரியும். என்ன நமக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொலிட்டிக்கல் will வந்து இங்கே கிடையாது. எங்கே இப்போ வந்து தெலுங்கானாவில் எடுத்துக்கிட்டாக்க, தெலுங்கானா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த காளேஸ்வரம் ப்ராஜெக்ட்ன்ற ஒரு திட்டத்தின் மூலியமாக முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் கிட்டத்தட்ட 65,000 கோடி ரூபாய் நிதியில் வந்து 650 டிஎம்சி மேலே தண்ணியை வந்து அந்த காவேரி நதி மாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா நதியிலையும் கோதாவரிலையும் வந்து அந்த நதிக்குள்ளேயே வந்து அதை வந்து ஒரு சேர், ஒரு பக்கெட், ஒரு தொட்டி மாதிரி அதை வந்து கன்வெர்ட் பண்ணி அங்கங்கே வந்து இந்த கிரேடியன்ட் இஷ்யூ வரும். கிரேடியன்ட் இஷ்யூனா நம்ம வந்து மடிப்பாக்கம் வந்து நம்ம இப்போ உட்கார்ந்துருக்கக்கூடிய பள்ளிக்கரணை விட ஒரு 30 அடி கீழே இருக்கும். பள்ளிக்கரணை வந்து 30 அடி மேலே இருக்கும். அதே அந்த பக்கம் போனால் தரமணி வந்து ஒரு இன்னும் 30 அடி மேலே இருக்கும். அதை அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 15 பேக்கேஜில் வந்து அந்த தண்ணியை வந்து லிஃப்ட் பண்ணி, அதுவும் லிஃப்ட்னா சாதாரண லிஃப்ட் இல்லை, ஒரு நாளைக்கு 2 டிஎம்சி தண்ணியை வந்து மேலே தூக்கி ஒரு எல்ஐசி பில்டிங் மாதிரி பில்டிங்கை பூமிக்கடியில் கட்டி அங்கே பெரிய பெரிய ராட்சத்தை, வழக்கமாக நம்ம வந்து 5 டிஎம்சி மோட்ரு, 5 டிஎம்சி, 5 10 டிஎம்சிலாம் பார்த்துருக்கோம். அவங்க கிட்டத்தட்ட பல லட்சம் பவர் உள்ள மோட்டரை வச்சு தண்ணியை வந்து 2 டிஎம்சி தண்ணியை நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு. தண்ணியை தூக்கி மேலே தூக்கி ஊற்றி அது 35 கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணி அந்த இடத்துல போகிற இடத்துல எங்கேயா இடத்துல வந்து ஒரு வாட்டர் ஷெட் ப்ரோக்ராம், ஒரு ஏரியை முழுசாக உருவாக்கி அந்த ஏரியை வச்சு அந்த மாதிரி வந்து தண்ணியை கொடுத்து பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணி தெலுங்கானா ஃபுல்லாக எல்லா ஏரி குளங்களையும் தண்ணி கொண்டு சேமித்ததும் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் காலையும் மாலையும் தண்ணி கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. தமிழ்நாட்டில் வந்து நமக்கு இப்போ தண்ணி வந்து இதே மாதிரி என்ன நீர் மேலாண்மையில் ஒரு குளறுபடி இருந்துகிட்டு இருக்குது. அதை வந்து அரசு செய்ய முடியாதுன்னு கேட்டால் அரசு வந்து வேர்ல்டு பேங்க் ஜெனுகிராம் ஸ்கீம் 1, 2, 3, 4ன்னு சொல்லிட்டு பல ஆயிரம் கோடிக்கணக்கான நிதியை வந்து உலக வங்கியிலேருந்தும் ஏடிபி வங்கியிலேருந்தும் ஜெர்மன் வங்கியிலேருந்தும் என்னதோ வங்கியிலேருந்து வாங்கி அதை செலவு பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம ஐயா சொன்ன மாதிரி சேகர் அவர் ஐயா சொல்லும்போது, சேகர் ஐயா வந்து ஜெயலலிதா பீரியடில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க வந்து இந்த திட்டத்தை மழைநீர் சேமிப்பு திட்டம் ஒவ்வொரு குடும்பமும் சேகரிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் எக்ஸ்ட்ராவுடைய பங்களிப்பு இருக்குது, ஐயாவுடைய பங்களிப்பு இருக்குது. ஈவன் குடிசையில் கூட எப்படி தண்ணி சேகரிக்கிறது ரொம்ப அழகாக வந்து அவர் வந்து ஒரு அதுக்கான ஒரு டிசைன் ஸ்ட்ரக்சர் போட்டு அது காட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பில் எல்லாம் பண்ணால் அதை பேஸில் தான் அந்த அம்மையார் ஒரு சட்டம் பண்ணாங்க. அப்போ எங்களுடைய எக்ஸோரா வந்து என்ன பண்ணாங்கன்னா கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மூலிமா அந்த மன்னர் மாதிரி ஒரு உடை அணிந்து தமிழ்நாடு ஃபுல்லாக, மெட்ராஸ் சிட்டி ஃபுல்லாக அவங்கள வந்து ட்ராவல் பண்ண சொல்லி அந்த மழைநீர் சேகரிப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஐயாவுடைய பங்களிப்பு இருக்குது, எக்ஸோருடைய பங்களிப்பு இருக்குது. இப்போது எக்ஸோரா என்ன பண்ணுதுன்னு கேட்டாக்கா, எல்லா மாவட்டத்துக்கும் வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இட்டாச்சி வண்டி கிட்டத்தட்ட 1 கோடி 1.25 கோடி இல்லை 35 லட்சத்துலேருந்து 1.25 கோடி இருக்குது. அந்த வண்டி வாங்கி ரெண்டல் ஃப்ரீ எக்யூப்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வராங்க. அதை வந்து தாமிரபரணி ஆற்றுல வந்து ஒரு வண்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி, ஒரு நல்லாசிரியர் தியாகராஜன், அவர் அமெரிக்காவிலேருந்து அவர் பொண்ணு அனுப்புகிற பணத்திலலாம் கிட்டத்தட்ட 35 ஏரி வந்து அவர் மீட்டெடுத்திருக்கார். ஸோ அவருக்கு வந்து நாங்கள் மிஷின் சப்போர்ட் பண்ணுறோம். அது மாதிரி திருவள்ளூரில் வந்து ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி மொத்தம் 7 வண்டி வாங்கி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து எங்கள் டோனருடைய வேண்டுகோள் ஏற்று ஒரிசா மாநிலத்தில் நேற்றுக்குலேருந்து ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. ஒரிசா மாநிலத்தில் எங்களுடைய பிளான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மாவட்டத்துக்கு வண்டி வாங்கி கொடுக்கணுங்கிறது தான்.
அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, ஜலரக்ஷணாவும் முயற்சி எடுத்து, ஏன்னா நம்ம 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 நாட்டில் வந்து பணம் ஒரு எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்தது கிடையாது. எல்லார்ட்டையும் வந்து சாதாரண ஒரு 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 பகுதியில் பார்த்தீங்கன்னா 10 கோடி வச்சுருக்கவங்க, 100 கோடி வச்சுருக்கவங்க ஒரு கிராமத்துக்கு 10 பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து அன்னையை சொல்லும்போது இந்த நன்மங்கலம் ஏரிக்கு இவங்க வந்த பிறகு என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டம் போட்டாங்க. இந்த கூட்டம் போட்டு ஒரு 30 நாள் கூட இருக்காது. அந்த இடத்துல வந்து ஒரு மலைக்கும் இடுக்குமான மடுவுக்குமான ஒரு மாற்றத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒவ்வொரு சனி ஞாயிறும் வந்து அந்த அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த குப்பையெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த செவுத்துல ஒயிட் வாஷ் பண்ணி நேற்றுலேருந்து அவங்க ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அம்மையாருக்கு என்னுடைய மிக சிறந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தாலே சென்னைக்குள்ள 3000க்கும் மேற்பட்ட ஆலய குளங்கள் இருக்கிறது, திருக்குளங்கள். ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் ஒவ்வொரு சிவன் கோயிலையும் இந்த குளங்கள் இருக்குது. அந்த குளத்தை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். ஏன்னா நம்ம கான்செப்டே வந்து மக்கள் பங்களிப்பில் நீர் மேலாண்மை. யார் செய்வாங்க, எவ்வளோ செய்வாங்க அப்படின்னு நம்ம காத்திருக்கிறோம். அரசாங்கம் செய்யுமா, அரசாங்கம் நிதி இல்லையா? அரசாங்கம் நிதி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய அந்த அசைன்மெண்ட், அவங்களுடைய அஜெண்டா வந்து இந்த மாதிரி ஏரிகள்லாம் அவங்க காப்பாற்றணும் அப்படின்னு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற சில குறிப்பிட்ட ஏரிகளுக்கு கோடி ஒரு போரூர் ஏரியில் வந்து 300 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தேர்வாக்கண்டிகல் ஏரியில் 1000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. சேத்துப்பட்டு ஏரியில் வந்து 80 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. பருத்திப்பட்டு ஏரியில் வந்து 30-40 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 30 ஏரியிலே மட்டுமே லட்சம் கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. அதே ஒரு ஏரிக்கு இல்லை ஒரு குளத்துக்கு 1 லட்சம் செலவு பண்ணியிருந்தாலும் கூட நம்ம வந்து இந்த ஏரிகளுடைய கரைகளை அடையாளம் கண்டு அதை கரையை பலப்படுத்தி அதை வந்து குப்பை கொட்டாமல் நம்ம அதை பண்ணலாம். அப்போ வந்து அரசாங்கத்துக்கு நம்மளுடைய அஜெண்டாவை வந்து நம்ம தள்ளணும் அப்படின்னாக்க கம்யூனிட்டி வந்து முன் வரணும். எல்லா ஊர்லேயுமே வந்து நீர்நிலை இல்லாத ஊர் இருக்கா? எந்த ஊர் எடுத்தாலும் ஒரு கோவிலுக்கு ஒரு குளம் இருக்குது, ஆடு மாடு குளிக்கிறதுக்கு வந்து குட்டை இருக்குது, ஊரணி இருக்குது. அப்புறம் ஏரிக்கு தண்ணி போகிறதுக்கு முன்னாடி தாங்கல்னு ஒரு இடத்துல ஒரு ஒன்று இருக்கும், தாங்கல்லேருந்து தான் ஏரிக்கு போகும். அப்போ அந்த உள்கால்வாய், வெளிக்கால்வாய் எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம சென்னையில் இருந்தால் கூட நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். ஸோ எக்ஸோரா வந்து இந்த மாதிரி இந்த சேனல் சிஸ்டம் சொல்லுவாங்க, ஆலங்குளம் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம். நந்தன் கால்வாய் திட்டம் வந்து நந்தன் காலத்தில் வந்து நந்திவர்மன் காலத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 42 கிலோமீட்டர் திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம், அப்புறம் பாண்டிச்சேரி, இந்த 3 மாவட்டத்தை இணைக்கக்கூடிய நந்தன் கால்வாய் வந்து தண்ணியே வர போகாமல் இருந்தது. அதில் வந்து 45 ஏரி இருக்குது. அதில் வந்து நாங்கள் போய் நானும் ராமராவ் சார்லாம் போய் ட்ராவல் பண்ணி அந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு கொண்டு வந்து இன்றைக்கி அந்த 42 ஏரியிலையும் வந்து தண்ணி போகுது. இன்னைக்கு பல கோடி செலவு பண்ணி வராத தண்ணி மக்கள் முன் வந்த உடனே அவங்க வெறும் 3-4 லட்சம் தான் நிதி திரட்டி அதை சுத்தம் பண்ணாங்க, தண்ணி வந்து சேர்ந்தது. அதே மாதிரி மதுரையில் வந்து சாத்தியார் டேம்னு ஒரு டேம், அது வந்து பெரியார் பாதையிலேருந்து வண்டி பெரியாருக்கு தண்ணி வரக்கூடிய பாதை. நான் சொல்கிற இடமெல்லாம் நீங்கள் ஒருத்தர் யாராவது ஒரு ஊர் இருக்கும் நீங்கள் போயிருப்பீங்க. அந்த சாத்தியார் டேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாக அந்த டேமில் தண்ணியே வரல. எங்கேருந்தோ நம்ம நம்பரை பார்த்துக்கிட்டு நம்ம வீடு தேடி வருவாங்க. நான் சொல்கிற ஆட்கள்லாம் வீடு தேடி வந்துடுறாங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம வந்து எல்லாம் மதிப்பு, ஏன்னா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நம்ம நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா இங்கே வண்டி இந்த தண்ணியே வர மாட்டேங்குது 15 வருஷமாச்சுன்னு. அப்போ நம்ம வந்து நேரே போகாமல் அவுட் சோர்ஸ் சொல்கிறோம், இந்த பீப்பு மாதிரி இந்த பயப்பா நீ வந்து ஒன்றும் பண்ண வேணாம்பா, நீ அந்த இது மாதிரி நடந்து போ, அந்த எங்கேருந்து தண்ணி வருதோ ஒரு 10 கிலோமீட்டர் நீ நட, டெய்லி வந்து சாப்பாடு கையில் வச்சுட்டு நடந்து போகணும். அவன் பார்த்துட்டு 3வது நாள் சொன்னான், சார் இந்த தண்ணியை வந்து அடைச்சி வச்சுட்டாங்க, திருப்பி விட்டுட்டாங்கன்னு. அப்போ வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே அவன் வந்து திறந்து வந்து தண்ணி வந்து சேர்ந்தது. இவன் திறந்துட்டு வருவான், அந்த ஊருக்காரன் மூடிடுவான், இவன் திறப்பான் மூடுவான். அப்போ இந்த சிக்கல் இருந்தது, டேமுக்கு தண்ணி வராது. யாராவது இந்த கொஞ்சம் வசதி படைச்சவங்க ஆளை போட்டு தண்ணி திருப்பிடுவாங்க. அப்போ சொன்னோம், நீங்கள் உங்கள் ஊரில் தலைக்கட்டு போயிட்டு இந்த சாத்தியா டேமில் எவ்வளோ தலைக்கட்டு இருக்குது, இந்த தலைக்கட்டு போங்க, அங்கே போய் நைட்டில் போய் காவல் காருங்க, ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஒரு தலைக்கட்டு போய் ஒரு ஒரு நாள் காவல் காருங்க, 10 நாள் உட்காருங்கன்னு 10 நாள் உட்காந்தாங்க, தண்ணி வந்து சேர்ந்தது. இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆச்சு அந்த டேமில் தண்ணி வத்தவே இல்லை. அதனால் வந்து மக்கள் முன் வந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து நம்ம ஜலரட்சணா அமைப்பாகட்டும், இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற நலச்சங்க அமைப்புகளாகட்டும், நம்ம தொடர்ந்து இப்போ இன்றைக்கி கூட காத்தால ஐயா வந்து அம்மா பக்கத்தில் ஐயா வந்து இன்றைக்கி ஃபெடரேஷன் மீட்டிங் போட்டாங்க, நன்மங்கலம் ஏரியில் அப்படிதானங்க ஐயா மீட்டிங் போட்டீங்க. அம்மாவுடைய அது சொன்னது இந்த மாதிரி மீட்டிங் போடுங்கன்னு நீங்கள் போட்டிருக்கீங்க. பக்கத்தில் ராமராவ் சார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நங்கநல்லூர் ஃபெடரேஷனுடைய ஃபவுண்டர் மெம்பர். அவர் வந்து இன்னைக்கு இந்த வயசுலையும் கூட ஒரு நாள் கூட சும்மா இருக்க மாட்டார். இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டே இருப்பார். ஏன்னா ஆல் இந்தியா பென்ஷன் அசோசியேஷனுடைய பொறுப்பாளர், தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து ஃபெடரேஷன் மூலியமாகவும் நலசங்கம் மூலியமாகவும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு வந்து அங்கங்கே, ஏன்னா இந்த சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட 30 வாட்டர் பாடி இருக்குது. தாம்பரம் தாலுக்காவில் 30 வாட்டர் பாடி, இந்த 30 வாட்டர் பாடி இன்டர் கனெக்டட். அதனுடைய கடைசி தான் நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய பள்ளிக்கரணை ஏரி. பள்ளிக்கரணை ஏரியிலேருந்து அந்த தண்ணி வந்து மார்ஸ்லேண்டுக்கு போய், மார்ஸ்லேண்ட்லேருந்து தண்ணி வந்து ஒக்கியமது வழியாக கடலை கலந்து பே ஆஃப் பெங்காலுக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த நெருக்கடி காரணமாக வந்து அரசு வந்து வேறு வேறு திட்டங்களை தீட்டி அந்த இதனுடைய மூலம் வந்து செம்பரம்பாக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கு. செம்பரம்பாக்கத்தினுடைய அங்கே மேலே இருக்கக்கூடிய ஏரியில் வந்து இந்த தண்ணியை திருப்பி விடணும். அப்படி இல்லைன்னா மண்ணிவாக்கம் செங்கல்பட்டு தண்ணி வந்து தாம்பரம் வந்து இவ்வளோ தூரம் வராமல் அந்த தண்ணியை திருப்பி பாலாற்றுல விடணும். ஏன்னா தாம்பரத்தை விட பாலாறு கீழே தான் இருக்குது. ஸோ தண்ணியை 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சின்னதாக ஒரு, ஏன்னா நம்ம வந்து தெலுங்கா திட்டம் வந்து கிட்டத்தட்ட 720 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தெலுங்கா தண்ணி நம்ம பலாயிரம் கோடி செலவு பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம் தெலுங்கா திட்டம். அதே மாதிரி இந்த வீராணம் திட்டத்தில் வந்து 320 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வீராணத்தை தண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். வீராணத்துக்கான தண்ணி வந்து எங்கேருந்து போகுதுன்னா கல்லணையிலேருந்து போயிட்டு இருக்கு. கல்லணையிலேருந்து தான் வீராணத்துக்கு போகுது. வீராணத்துலேருந்து போரூர் வந்து ஒரு சென்னையிலோட ஒரு குறிப்பிட்ட பார்ட்டுக்கு வந்து தண்ணி கொண்டு இருக்காங்க. அது அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி மக்கள் வந்து அந்தந்த பகுதிக்கு தேவையான தண்ணீரை எப்படி பிரித்து கொள்வது? ஏன்னா உலகத்திலே கம்மியாக மழை பெய்யக்கூடிய இஸ்ரேலில் வந்து திராட்சை தோட்டம் பயிரிடுறாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய பாலைவனமாக இருக்க கங்காநகரில் வந்து கங்காநகர் மாவட்டம் வந்து ராஜஸ்தானில் இருக்குது பாலைவனம். அந்த ஊருக்கு நான் போயிருக்கேன். அவங்க வந்து ராஷ்டிரபதியுடைய கிருஷி அவார்டு வாங்குறாங்க. விவசாயம் பண்ணி சிறந்த டிஸ்ட்ரிக்ட் அவார்டு வாங்குறாங்க. தஞ்சாவூர்காரங்க நம்ம தோற்று போயிருக்கிறோம். தஞ்சாவூரில் எவ்வளோ தஞ்சாவூரில் மட்டும் எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு கிளையாறுகள் இருக்குது, நம்ம பராமரிக்காமல் இருக்கிறோம். ஆனால் வந்து அந்த எண்ணம் மாற வேண்டும். நம்மெல்லாம் முயற்சி பண்ணி இனிமேல் வந்து இந்த ஜனரேஷனாக வந்து மாதமானால் இது மாதிரி ஒரு கூட்டத்தை, ஏன்னா இது ஒரு மாநிலம் தழுவிய அமைப்பு இல்லையா? மாநில அமைப்புனா பல இடத்துல மீட்டிங் போட்டு ஒரு வாரம் சனி ஞாயிறு வந்து நம்ம வந்து ஒரு திருக்குளங்களில் போயிட்டு தூய்மை பணி. இங்கே நிறைய வந்து இவங்க இருக்கிறாங்க, அதாவது இந்த உழவார பணி செய்யக்கூடியவங்க, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எக்ஸோரா கூட சேர்ந்து, ஏன்னா எக்ஸோரா வந்து நிறைய கிட்டத்தட்ட 50 பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு 30க்கும் மேற்பட்ட மிஷினரிஸ் வச்சுருக்கிறோம். ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறோம். இப்போ இந்த இதே ரோட்டில் வந்து கீழ்கட்டளை ஏரி இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். 2.25 கோடியில் பல்லாறு ஏரி பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 ஏரிக்கு வந்து பர்மிஷன் வாங்கி வச்சுட்ருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கள் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. பள்ளிக்கூடம் கட்டுவது, கரும்பலகை வாங்கி கொடுப்பது, நவீனப்படுத்துவது, கழிவறை கட்டுறது போல பணி பண்ணிகிட்ருக்கோம். இந்த யார் யார் நம்ம முன் வராங்களோ அவங்களோட இணைந்து இப்போ நம்ம நன்மங்கலம் ஏரி எடுத்திருக்கோம். அதையும் முன்னெடுத்த மாதிரி கோவில் குளங்களை வந்து நம்ம சேர்ந்து செய்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போது தான் அதுக்கு வந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஐயா சொன்ன மாதிரி கிணறுக்கும் போருக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் போரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டோ அந்த அளவுக்கு தண்ணியுடைய சிக்கல், தண்ணி பிரச்சனை அதிகமாகிட்டு வரும். காரணம் என்னென்னா, போருக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் கிடையாது. இப்போ 100 அடி போடுவாங்க, 200 அடி போடுவாங்க, 3000 அடி போடுறாங்க. கிட்டத்தட்ட 3000, 1500லேருந்து 3000 போடக்கூடியவங்க இருக்காங்க. அதான் எங்கள் ஐயா நிர்மலேஸ்வரர் ரொம்ப போட்டோன்னா அமெரிக்கா தெரியும்பா, பார்த்தா தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா இந்த போர் என்ன சிக்கல்னா, இந்த போர் வந்து சர்ஃபேஸ் வாட்டர், அதாவது ஏரி தண்ணியை வந்து அது உள்ள தள்ளி விட்டுரும். நம்ம வந்து அந்த தண்ணி வந்து ஒரு ஏடிஎம் மாதிரி, பேங்க்கில் பணம் இருந்தால் தான் நம்ம ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியும். நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம்னா தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிடுறோம். சேமிக்கிறதுக்கான ஏற்பாடு, அதாவது ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதே இல்லை. இந்த போர் வந்து ஒரு என்ன தீங்கு பண்ணுதுன்னா, பூமிக்கு மேலே இருக்க தண்ணியை ரொம்ப உள்ள தள்ளி விடுறது.
அதே வந்து வாழும் கலை இலக்கிய கழகம் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கருடைய ஆர்ட் ஆஃப் லிவிங் என்ன பண்ணுறாங்கன்னா, சப் சர்ஃபேஸில் வாட்டரை ஸ்டோர் பண்ணுறது. சப் சர்ஃபேஸ்ன்றது ஒரு 30 அடி கீழே அந்த இடத்துல அந்த தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த தண்ணியை ஸ்டோர் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கிணறு போர்லேயும் வந்து தண்ணி நிற்கிது. அதான் அவங்க வந்து சலமநத்தம் கிராமம் வேலூர் மாவட்டத்தில் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. அதை செய்ய ஆரம்பிச்சு நாகநதி ரீஜினரேஷன், நீங்கள் எல்லாரும் உங்களுடைய மொபைலில் போயிட்டு நாகநதி ரீஜினரேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் லிவிங்களுடைய பங்களிப்பில் திட்டத்தை அவங்க அருமையாக பண்ணாங்க. அந்த திட்டத்தை முழுக்க முழுக்க பெண்கள் தான் பண்ணாங்க. ஒரு 20 பெண்கள் கொண்ட குழு 22,000 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பாரத பிரதமர் தன்னுடைய மன் கி பாத்தில் வந்து 2-3 முறை அந்த ஸ்கீமை பற்றி சொல்லியிருக்கார். சலமநத்தம் கிராமத்தில் ஆரம்பித்த திட்டம் இன்றைக்கி கிட்டத்தட்ட 22 மாவட்டங்களும் அந்த திட்டம் போயிட்டுருக்கு. சந்திரசேகர குப்பன் என்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து தான் அந்த திட்டத்துக்கு வந்து அதை முன்னெடுக்கிறாரு. நாமளும் அந்த மாதிரி ஜலரட்சணா வந்து இப்போ என்ன கட்டத்தில் இருந்தாலும் இந்த பேர்லேயே வந்து நீர் இருக்கிற காரணத்தினால, ஜல் அபியான் இருக்கிற காரணத்தினால நம்ம அரசுடன் இணைந்து ஒருபோதும் நம்ம அரசுக்கு எதிராக வந்து நம்ம வந்து செயல்படக்கூடாது. அரசுடன் இணைந்து அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அரசுடன் நிதி பெற்று இல்லை அரசுக்கு தகுந்த ஆலோசனை சொல்லி மக்களை திரட்டி மக்களை வந்து திரும்பி இந்த மாதிரி நீ எடுத்த உடனே மக்களை வந்து அந்த அந்த கோஷம் போட்டு நீ வந்து ஆக்கிரமிப்பு எடுக்கலன்னு சொன்னோன்னா எடுக்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு வழிகாட்டுதலாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு வந்து டக்குன்னு ஒரு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அவங்க எடுக்கணும்னா அவங்க வந்து இத்தனை இத்தனை கிலோமீட்டர் தள்ளி அவங்க குடி வைக்கக்கூடாது, எக்ஸாம் நடக்கும்போது இருக்கக்கூடாதுன்னு பல சட்டத்திட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக வந்து மாறாமல் இருக்கிற நம்ம இருக்கிற இப்போ ஒரு 100 ஏக்கரில் வந்து ஒரு 30 ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்ணால் கூட அந்த 70 ஏக்கரை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கு நாமெல்லாம் முன் வரணும். நம்ம எல்லாருமே வந்து மிக சிறந்த ஒரு சிந்தனை உள்ளவன் தான். நம்ம சரவணன் நினைக்கிற பேர் டக்கு ஞாபகம் வரல, கீழ்கட்டிலேருந்து அவருக்கு ரொம்ப நாளாக வந்து வாட்டர் பாடி எங்கே இருந்தாலும் அவருடைய பங்களிப்பு இருக்கும். உங்கள் பேர்
ராமநாதன். ராமநாதன்.
ராமநாதன். ராமநாதன் வந்து எங்கே வாட்டர் பாடி பண்ணாலும் அவர் போய் அதில் வந்து தன்னுடைய பங்களிப்பு இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம எங்கள் லதாமியார் வந்து எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட், அவங்க வாட்டர் பாடி எக்ஸலனால அவங்க வந்து வடசென்னை ஃபுல்லாக வந்து அவங்க வந்து நிறைய வாட்டர் பாடியை வந்து அவங்க ரெஸ்டோர் பண்ணுறாங்க. அவங்களே போட்டு வாங்கி வச்சுருக்காங்க, கொண்டு போய் விடுவாங்க. அந்த மாதிரி மரங்கள் நடுவது, உமன் எம்பவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய அவங்க பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி வந்து நம்ம இணைந்து பயணிக்கும்போது நிறைய சிறப்பு பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்கிற டீமு வந்து இந்த தருணத்தில் நம்ம ஜெயாமையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அந்த நீங்கள் சொல்லிவிடுங்க. அவங்க வந்து இந்த இன்றைக்கி உட்காந்து அந்த வெயிலில் உட்காந்து அந்த டிராயிங் எல்லாம் வரைஞ்சி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக வந்து அந்த நன்மங்களை வந்து உங்கள் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் என்று கூறிக்கொண்டு, அதே மாதிரி இப்போ வந்து நம்ம தாமிரபரணியில் ஒரு வண்டி விட்டுருக்கோம், அந்த ஓடிட்டு இருக்குது. தூத்துக்குடி வண்டி ஓடிட்டு இருக்குது. மதுரையில் வந்து அடுத்த வண்டி வந்துச்சுன்னா மதுரை வைகை நதி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஜலரக்ஷணாவும் விரைவிலே ஒரு வண்டியை வாங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.